ஆமா.
என் தங்கையான சுவாலைக்கு ரெண்டு இலை கொடு.
அப்படியாகட்டும் மாமா, இதோ தருகிறேன். இரண்டு இலை தந்துள்ளேன்.
இப்ப கொஞ்ச நேரம் இரு.
சாமி.
யமதர்மா.
ஆளுக்கு ஒரு இலை கொடுக்கறது கரெக்ட்.
கரெக்ட்.
எங்க வீட்டுக்காரிக்கு ரெண்டு இலை கொடுத்துங்கிறியா, அது என்ன காரணம்?
யமதர்மா.
சொல் சார்.
உன் மனைவி இருக்கிறாங்களே, என்னுடைய தங்கை சுவாலை, அவளுக்கு ஒரு இலை.
ஆமா. ஆஹா.
அவ கற்புக்கே ஒரு இலை.
என்னத்துக்கு?
கற்புக்கே ஒரு இலை.
ஆ, சுவாலா.
ஏமாமா?
முதல்ல கருப்பத்தை கோயிலா எப்பா கருப்பத்தை கொளுத்துடா, கருப்புக்கு ஒரு இலைடா.
ஏன் மகாராஜா?
எந்த உலகத்துல கருப்புக்கு இலை? சுவாலா, ஐயோ, எங்க இருக்குது கருப்பு? சுவாலா.
ஏமாமா?
ஆஹா, எல்லார விட மும்மூர்த்தி தேவருங்க இல்லையே, நீ தான் கருப்புல சிறந்தவனு பேரு வாங்கிட்ட.
பாத்தியா? ஆ. ஆ.
கருப்புக்கே ஒரு இலை. ஏடா, எங்கடா சொல்ற வருதுடா?
மகாராஜா, வீட்டுக்காரு ஊரில் சோறு இல்ல, கொடிய சோறு.
பக்கத்துல.
ஆனா மகாராஜா, உங்க வீட்டுக்காரி பேர் வாங்கிட்டா பாரு.
என்னென்ன?
கருப்புலே சிறந்தவனு.
தேவி.
ஆஹா.
ஆ, உன் பாதை எங்க இருக்குது?
அடா, உங்க அம்மா கையில வராது தூக்கி ஓடுறாங்க.
ஆ, இங்கதான் இருக்குது, உள்ளதான் வச்சுங்கிறோம்.
கருப்பத்தி குளத்துல தூக்கிட்டே கோலம் உங்க வீட்டுக்காரி கருப்பு கரையே
வெளியே வெளியே காமிச்சா கருப்பு ஆயிரும், கம்முன்னு இரு.
சுவாலா.
நாய் பேரு.
ஆ.
ஆஹா,
பொண்டாட்டி கும்பிட்ற கமநாட்டி குதி ஒருத்தரா தாங்க.
என் தேவின்னா
உங்க பொண்டாட்டி மாதிரி எங்க வீட்டுக்காரி இல்ல.
எப்படிடா இத்தனை
எப்படி மகாராஜா உங்க வீட்டுக்காரி ஆம்பளைங்கன்னா பாக்குறதுல?
போன கருப்பிலே சிறந்தவன் அதுக்கே ஒரு இலை வாங்கிக்கிறானா கணக்கு போட்டுப்பாரு.
ஏவே
ஏய், கிட்ட வர எட்ட போடா.
அரை பவுன் எப்ப போடுவ?
அதெல்லாம் காத்தால விடிஞ்சு போடுறேன், கம்முன்னு இரு, அரை பவுனு.
அது கரெக்ட்.
ஏண்டா இல்ல, மும்மூர்த்தி தேவர்களா பார்த்தங்க, யாருக்குமே ஒரு இலைக்கு தவிர யாருக்கும் இல்லை.
ம். இல்ல.
3 பொண்டாட்டி, 4 பொண்டாட்டி, 5 பொண்டாட்டி, 15 பொண்டாட்டி, 108 வள்ளி கட்டிங்கிறாங்க.
கட்டிக்கிறாங்க.
எல்லாருக்கும் ஒரு ஒரு இலை தான். என் மனைவி கருப்புக்கு இலை கொடுத்துங்கிறாங்களே, என் கரும்பு
உளுந்து கும்பிடு, உளுந்து கும்பிடு.
ஆ, உக்காரு கம்முனு வா.
வாடா.
நம்ம நேரத்துல வீட்டுக்கு போயிடலாம் மாமா.
அவன் மாட்டாரு கோதி 58 அருவாளா.
என்ன
இங்க வேணவே வேணாம்.
உளுந்து கும்பிடுறா, ஊதி ஊதினு கும்பிடுறா.
எப்படா
ஆ, உங்க வீட்டுக்காரி சூப்பரு.
என்ன ஏண்டா என்ன சாப்பாடு போடுவான்?
என்ன சாப்பாடு?
யமதர்மனுக்கு விருந்து வை.
வை வை வை.
என் தங்கச்சிக்கிறாள சுவாலிக்கு வை.
ஏமா இங்கே வைக்க மாட்டியம்மா? ஏமா வைக்க
தேவி.
ஏங்க?
மாட்டீங்களா?
வைக்கலையா உனக்கு?
காடு போவா. உங்க தங்கச்சி அந்த நாடி கண் தேர்த்த காணுவாரு.
தங்கச்சிக்கு கண்ணு தெரியல, உங்களுக்கு தெரியாது என்ன பண்ணி அவன் எடுத்துக்கிட்டு பாரு.
சுமாரா
ஏமாமா
வச்சிரு அப்படியே அவங்ககிட்ட வச்சிரு.
இந்தாடு திரும்பு. எல்லாரும் அவங்க அவங்களே தின்றாங்க.
பின்ன என்ன?
யாருன்னா பொண்டாட்டி கவனிச்சாங்களா?
சாப்பிட்டீங்களா? போதும், சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு எனக்கு டைம் ஆயிடுச்சு.
தேவி
ஏங்க
போங்க, எல்லாம் எல்லாம் போங்க.
திரும்ப திரும்ப
சாப்பிட்டீங்களா?
ஏன் திரும்பி தான்
போங்க.
தெர தெர.
உட்காந்துக்கிறமாமா? இறந்தா கருப்பு போயிடும்.
ஏ அதல்ல வாயு மட்டும்.
அண்ணா கோவிந்தா, தேவலோகத்து கூப்பிட்டாய், அனைவருக்கும் விருந்தளித்தாய், திருப்தியாக சாப்பிட்டோம்.
பார்வதி சாப்பிட்டீங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போங்க போங்கம்மா, எல்லாம் போங்க.
கைலமலை சென்று வரட்டுமா? ஆகட்டும் அண்ணா. சாமி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
வீட்டுக்கெல்லாம் போவாத, நான் வர வழி இங்கே உட்காருங்க. போங்க, எழு. ஏய், ஒழுக்கமா இல்லம்மா,
தேவி
சாப்பிடு போல வேகமா.
ஒழுக்கமா எழுது போ. அதெல்லாம் எடுத்து வை, அங்கே போய் கையில் வச்சுக்கோமா. நீ நாங்களாம் சாப்பிட்டோம்.
எங்க தெர தெர உண்டா?
இந்த இலத்துல விட்டுரு, அது சொம்பு படுது, அது ஓட்டு. தரவா ரெடியா?
தேவி எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் போயிட்டாங்க.
போலாமா?
எல்லாம் நாம போலாம்.
யமதர்மா, ஒரு சின்ன விஷயம். நீ சாப்பிட்டியா? என் தங்கச்சி சாப்பிட்டாளா பாரு.
சாப்பிட்டுக்கிற சாமி.
மாமா இலை எடுத்துட்டா?
என் தங்கச்சிக்கு எத்தனை இலை கொடுத்தான்?
ரெண்டு
2 இலை விருந்து சாப்பிட்டாச்சான்னு பாரு.
அதான் ஒரே ஆள் இருக்குதா தேவி?
ஏன்
ஏன்னா ஒரு எல்லுக்கு இல்லை சாப்பிடலாம் ஒன்றும் கேட்குற மாதிரி.
அது கருப்புக்கு போடுற இலை, அது கருப்பு தான் தின்னு. நான் என்ன கேட்டேன்?
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, என் தங்கச்சி கிட்ட கொஞ்சம் பேசுற விஷயம் என்கிட்ட இருக்குது.
சாமியா ஆ சரி சரி
நீ போய் கொஞ்ச நேரம் உட்காரு, என் பாப்பா கிட்ட பேசு.
தேவியா சீக்கிரம் பேசி சீக்கிரம் ஒரு பொழுது வெளியே வேலை கட்டு போயிடும்.
ஏன் இங்க பாரு, எங்க அண்ணன் எனக்கு நிறைய கொடுப்பாரு, நான் வாங்கிட்டு வரேன் போ.
சீக்கிரம். ஆ ஆ ஆ ஆ
அது விட்டு அது
சீக்கிரமா.
நான் வரேன் போ. ஏன்னா
நீ தங்கத்திலையும் தங்கம். வாம்மா,
ஏன்னா
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டுங்க.
மூஞ்சி போடுமா, நான் ஆம்பளை.
அண்ணங்கிட்ட என்ன போய் கிடக்குது?
அப்படியா? சரி சரி, நீ சாப்பிட்ட. இன்னொரு இலை
இன்னொரு இலைனா எனக்கு ஒன்று, எனக்கு ரெண்டு வச்சேன். என் கருப்புக்கு தான் ஒன்று வச்சேன். நான் எனக்கு வச்சது நான் சாப்பிட்டேன்னா, என் கருப்பு சாப்பிட்டேன்னா சாப்பிடலாம். எனக்கு என்ன, நான் சாப்பிட்டேன் நான் வரேன்.
இருமா, அவசரப்படாத.
ஏ
6 மணிக்கு மேல வச்சு அண்ணங்கிட்ட பேசுறதுக்கு ஏன் அவசரப்படுற?
ஆ ஏன்னா
யாருன்னா பார்த்து தப்பாவா நினைக்க போறா எங்கிட்ட பேசுறது?
உங்ககிட்ட பேசுறது போய் என்ன கிடக்குது எனக்கு? ஆ ஆ
இப்போ விருந்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் தானே அமிர்த பரிமாறணும்.
ஆமா.
எல்லாரும் சாப்பிட்டாங்க தானே.
ஆ
அனைவரும் புசித்து இருக்க ஒருவன் பசிக்கலாமா? அனைவரும் புசித்து இருக்க ஒருவன் பசிக்கலாமா?
அன்னவனை விட்டு வீடும் தங்கையே. பாலா, அனைவரும் சாப்பிட்டு ஒருத்தன் பசியால் இருந்தா நல்லதா?
என்னது?
பாவத்தை ஏமா நீ பங்கெடுத்துக்கிற? விடுமா, அவனே சாப்பிட்டான்.
எவனை கூட சொல்ற? இப்போ நான் வந்தது எங்க வீட்டுக்காரரு கூட, அவர் நானும் சாப்பிட்டுங்க. நான் சாப்பிட்டேன் எழுந்து போலான்னு பார்த்தா யார நான் ஒரு சொல்றேன், யார நான் மறைச்சு வச்சுங்கிற மாதிரி பேசினாங்க நீனே. அத்தான்
நான் பேசுறது மரியாதைக்குரிய வார்த்தையா தெரியுமா?
என்ன அது?
ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை வீணாகி விடக்கூடாது.
சரி.
மண்ணை தின்னாலும் மரவ தின்னுட்டாங்க. களவும் கற்று மரன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
தெரிந்தோ தெரியாமலோ தவறு பண்ணிட்டா திருந்தி வாழணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
தெரியாத தவறு பண்ணலாம்.
ஆ
அறிவுரை பெரியவங்க வார்த்தை கேட்டு வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை மட்டும் எடுத்துக்கின்னு கெட்டதை நீக்கிடணுமா.
ஆ ஆ
இப்போ நான் சொல்றேன், யாருக்கும் தெரியாத விஷயம் யாருக்கு தெரியாம இருக்கட்டும்.
ஆ ஆ
நான் சொல்ற மாதிரி செஞ்சினா உனக்கு மரியாதை கௌரவம் இருக்கும், உலகம் மதிக்கும்.
சரி, அதனால எவனை ஒரு சொல்ற?
அவனை விடுமா சாப்பிட்டு.
எங்க என்கிட்ட எங்க எடுத்து பார்க்கணும் நீனு? மொத்தமா விடு விடுனா எவனை ஒரு தாக்கு நானு?
கண்ணு ஏன கண்ணு மக்கு.
அத்தான் எங்க எவனை ஊர் சொல்ற? என்னவே எவனை வச்சுங்கிற மாதிரி எனக்கு சொல்ற? அப்ப நான் பார்த்தா தேவட தொழில் பண்ண திரும்ப மாதிரி தெரியுது உனக்கு.
அம்மா
ஒரு தங்கச்சி கிட்ட பேசுற மாதிரி அதை பேசுற நீனு.
நீ வச்சிருக்கிறன்னு நான் இன்னும் இது வரைக்கும் வாயில சொல்லிக்கண்ணா.
மொத்தமா விடு விடுனா எவனை விட்டு நான் எவனை என்ன உள்ளவ வச்சுங்கிறேன் நானு.
அவ்வளவு அதெல்லாம் எப்படிமா வா.
அதான்
யாருக்கும் தெரியாத பேசலான்னு தான் நான் பார்க்கிறேன்.
பாக்குற
உன் வாழ்க்கை வீணாய் போயிடுமேன்னு தான் நான்
என்ன வாழ்க்கை வீணாகி போயிருந்தாங்க, என்ன ஆகி போயிருதுன்னு கேக்குறான்.
கண்ணை குத்தி ஏற்கனவே
இல்ல இல்ல, நான் நல்லவளா இருக்கிறேன்ப்பா. இது வரையுமே என் கருப்பு பறி போகாம ஆம்பளைங்களை கூட ஏற எடுத்து பார்த்தது இல்ல. மொத்தமா அவனை விடு அவனை விடுனா எவனை வச்சுங்கிற மாதிரி பேசாங்கிறேன் என்கிட்டன்னு கேக்குறேன் நானு.
வச்சிருந்தா உங்களுக்கு சொல்ல மாட்டோமா நாங்க?
ஏய் அழுக்கு அரைப்பவனே பொழுது வெடிஞ்சதுமே போடுற போய் உட்காரு போ.
ஏமா எப்ப போடுறாரு பவுனு? ஒண்ணுமே விடலையா?
அட இன்னும் இருட்டாங்க உட்காரு போ நீனு.
ஒண்ணும் கிட்டக்குதா?
நீ போன்ற நானு நான் உனக்கு அரை பவுனு போறேன் போடா.
போடுறியா போடுறது இல்லையா?
ஏய் ஏய் தேவி,
ஏன்
ஏங்க அடா இரு, இப்பதான் எங்க அண்ணன் ஒவ்வொரு பேர் ஓக்கட்டான் கூதி.
நான் போலாம் பொழுது அடிச்சுக்கோ வாடியா.
ஏமா ஏமா அரை பவுன் உப்பு போடுற, எப்ப போடுறோம்?
இப்பதான் எங்க அண்ணன் ஏ அட 8 மணிக்கு போறத கம்முனு கொண்டாரா.